எப்போவுமே ஒரே மாதிரி பாயசம், அதுவும் பால் பாயசம் சேமியா வச்சு செஞ்சு சாப்பிட்டு போர் ஆச்சுன்னா இந்த முறை இந்த மாதிரி ஒரு பாயசம் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த பருப்பும் ஜவ்வரிசி போட்ட பாயசம் அவ்வளோ ருசியாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? பருப்பு வந்து நான் பாசி பருப்பு ஒரு அறுபது கிராம் பாசி பருப்பை நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு எவ்வளோ பருப்பு எடுத்துருக்கோமோ ரெண்டு மடங்கு தண்ணி எடுத்துக்கலாம். இது நான் நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் கப்பில் அளந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ வந்து ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு வந்து அறுபது கிராம் எடுத்துக்கிட்டேன் இல்லையா? ஸோ அறுபது கிராம் வந்து மாவு ஜவ்வரிசியும் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊறட்டும். நம்மளுக்கு வந்து பருப்பு வந்து ரொம்ப ஓவர் குக்கும் ஆயிடக்கூடாது. அந்த பாயசம் சாப்பிடணுன்னா நம்மளுக்கு ஊடால ஊடால நடுவில் வந்து அந்த பருப்போட இது வரணும். ஸோ அதை மாதிரி பார்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ என்ன செய்யலாம்னா, இந்த ஜவ்வரிசி மாவு ஜவ்வரிசி வந்து பத்து நிமிஷம் நல்லா தண்ணியில் ஊறிடுச்சு இல்லையா? ஸோ அந்த தண்ணியை எடுத்து எடுத்துகிட்டு இப்போ ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கலாம். அந்த சாஸ்பேனில் வந்து ஒரு ரெண்டு கப்பு தண்ணி ரெண்டு கப்பு தண்ணியை ஊற்றிட்டு அதோடு வந்து இந்த ஜவ்வரிசியும் சேர்த்துடலாம். நீங்கள் வந்து இந்த ஜவ்வரிசி வேக வைக்க வேணால் மட்டும் நல்லா அடிகனமான பாத்திரமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்மளுக்கு வந்து அடி பிடிக்காமல் இருக்கணும். ஏன்னா ஜவ்வரிசி வந்து மாவு பொருள்னு எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா? ஸோ அதனால் அடி பிடிக்கும், அதனால தான். அதோட நான் ரெண்டு கப்பு தண்ணி எடுத்திருந்தேன். கொஞ்சம் ஒன்று மறுபடியும் ஒன்று ஒரு கப்பையும் ஊற்றிக்கிட்டேன் தண்ணி. ஸோ டோட்டல் வந்து மூணு கப்பு தண்ணி, ஒரு கப்பு ஜவ்வரிசி, அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துலேயே ஜவ்வரிசி நல்லா வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நல்லா வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு அப்படியே நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வேக வச்சுருங்க. நம்மளுக்கு ரெண்டு விதமான ஜவ்வரிசி கிடைக்கும், மாவு ஜவ்வரிசி, ஒன்று நைலான் ஜவ்வரிசி. மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து வேறு ஒரு சாஸ்பேன் எடுத்துகிட்டு ஒரு கப்பு வெல்லம், அதோட வந்து ரெண்டு கப்பு தண்ணி. வெல்லம் தண்ணி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துல நல்லா கொதிச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து மண்டை வெல்லமாக வாங்கிக்கோங்க. ஸோ that அப்படி கலர் நல்லா கிடைக்கும், அதனால தான். இப்போ வந்து ஒரு பெரிய அகலமான பாத்திரம் எடுத்துகிட்டு நல்லா வந்து ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசியை சேர்த்துட்ட பின்னாடி இப்போ நம்ம பருப்பு வேக வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பருப்பையும் இதோடு சேர்த்துக்கலாம். அதோட வெல்லத்தை வந்து ஃபில்ட்ரு பண்ணி அதையும் இதோட சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்போவாவது வீட்டில் விசேஷம், யாராவது கெஸ்ட் யாராவது வர்றாங்கன்னா நம்ம ஒரே மாதிரி சேமியா பாயசம் அது மாதிரி தானே செய்வோம். ஸோ இது மாதிரி பாயசம் செஞ்சு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். அதோட இப்போ இது நல்லா வந்து சேர்ந்து ஒன்றா கொதிக்கட்டும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துலேயே நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிரும். அதோட ஒரு சிட்டிக்கு உப்பையும் சேர்த்துட்டு ரெண்டு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கிட்டேன் நான். ஏலக்காய் தூள் இருந்துச்சுன்னா ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா இப்போ சேர்ந்து ஒன்றா கொதிக்கட்டும்.
அதோட இந்த ஸ்டேஜில் என்ன செய்யலாம்னா, அடுப்பை நான் நல்லா சிம்மாக வச்சுட்டு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஊற்றிக்கிட்டேன். ஒரு மூணு கப்பு பால் ஊ சேர்த்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃப்ளேம் வந்து கூட வைக்க வேண்டாம், லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஏன்னா சிலவங்களுக்கு வந்து திரிஞ்சிரும் பாயசம், அதனால தான். ஸோ அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு எல்லாம் சேர்ந்து ஒரு கொதி கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம சின் சின்ன தடுக்கா பேன் எடுத்துக்கிறலாம். சின்ன தடுக்கா பேனில் வந்து தாளித்து இதோட சேர்த்துக்கிறலாம். இப்போ இது வந்து சைட்லேயே நான் என்ன செஞ்சிட்டேன்னா, சிம்மில் அடுப்பை வச்சுட்டு இந்த சைடு வந்து நான் என்ன செஞ்சிட்டேன், தடுக்கா பேனில் தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏற்கனவே நம்மளுக்கு பருப்பு, ஜவ்வரிசி, வெல்லம் எல்லாம் கொதிச்சிருச்சு. அதோட காய்ச்சி ஆற வச்ச பால், அதனால் வந்து இப்போ வந்து சிம்மில் இருக்கட்டும். அதோட இந்த சைடு வந்து நம்ம என்ன செய்யலாம்னா, ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டு அதோட வீட்டில் முந்திரி, திராட்சை, உங்களுக்கு எந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ட்ரை நட்ஸ் வேணுமோ அதை சேர்த்து தாளிச்சிக்கிறலாம். நான் ஒரு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் திராட்சை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாதாம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கேஷ்யூநட் எடுத்துகிட்டு இது நல்லா வதக்கிக்கிறலாம். நல்லா இது வந்து நல்லா புஸ்ஸுன்னு உப்புற வரைக்கும், திராட்சை உப்புற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதோட நம்ம இந்த பாயசத்தில் சேர்த்துக்கலாம். அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப ருசியான பருப்பு ஜவ்வரிசி பாயசம் ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது தாராளமாக மூணுலேருந்து நாலு பேர் நல்லா சாப்பிடலாம். Okay friends, thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.